Friends, good morning all. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு இருக்கோம்னா, எங்கே இன்றைக்கி டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு போக போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். ஆக்சுவலி கிளம்பிட்டோம், நாங்கள் போக போகிறோம்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா.
இவர் தான் எங்கள் மாமா டிரைவ் பண்ண போகிறாரு.
இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
எப்படிலாம் ஓட்ட போகிறாருன்னு பாருங்க.
வண்டியில் கிளம்பிட்டோம். நானும் ஏதோ 160 180 கிலோமீட்டர் வேகத்தில் போவோம்னு
பக்கம்
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது.
பார்த்தா இங்கே ஸ்லோவாக தான் போயிட்டுருக்காங்களே. ஐயோ, அதுக்கு நடந்தே போயிடலாம் போலயே. இது என்னடா சோதனை? ஐயோ அப்பா, எப்படியோ டிக்கெட் கவுண்டர் வந்துருச்சு. இப்போ நம்ம டிக்கெட் கவுண்டர் உள்ளே போக போகிறோம். போயிட்டு என்னென்னு ஏதுன்னு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு நம்ம டிக்கெட்டை புக் பண்ண வேண்டியது தான். கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவராக நின்றுட்டு இருந்தோம்.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா.
என்ன கொடுமை சார் இது.
இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
சரி ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சக்ஸஸ் பண்ணியாச்சு, டிக்கெட் எடுத்தாச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டோம், ட்ரெயின் டைமே கிடைக்கல. இருந்தாலும் ஏதோ ஒன்றுன்னு எடுத்திருக்கோம்.
எப்படியோ ஒரு வழியாக டிக்கெட் எடுத்து முடிச்சாச்சு. சரின்னு பார்த்தா பசி தாங்க முடியல. சரி பக்கத்துலேயே பப்ஸு சாப்பிட்லான்னு சட்டுன்னு அந்த லட்டுவை பார்க்கறதுக்குள்ளே எனக்கு லட்டு சாப்பிட்ணுன்னு போல
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
வா,
இருந்தது. சும்மா இந்த லட்டு எடுத்து சாப்பிட்டா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமோசா, ஸ்வீட் சமோசா.
ஸ்வீட் சமோசா.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லட்டை எடுத்து சும்மா வச்சு சாப்பிடும்போது
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சமோசா.
ஸ்வீட் சமோசா கண்டிப்பாக சொல்கிறேன், 100% வேறு லெவலுங்க. கண்டிப்பாக ஸ்வீட் சமோசா எங்கேயாவது போட்டு இருந்தாங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே அதில் ஜீராலாம் இருக்குது, வேறு லெவலு. பால்கோவாவும் ஆட் பண்ணியிருக்கிறாங்க, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் எங்கேயாச்சும் போயிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.